தமிழகம் முழுவதும் சுமார் 2680 புதிய மனைப்பிரிவு மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு அனுமதி கொடுக்காமல் தமிழக அரசு இழுத்தடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. லட்சக்கணக்கான மனை மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்குபவர்கள் தவித்து வரும் நிலையில் விளம்பர திமுக அரசால் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் முதலீடு செய்துள்ள ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான விளம்பர திமுக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் அனைத்து துறைகளிலும் தோல்வியை சந்தித்து வருகிறது. குறிப்பாக புதிய மனை, அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் சொந்த வீடு வாங்குபவர்களுக்கு அந்த கனவு கானல் நீராகவே மாறி வருகிறது என்றே சொல்லலாம். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் செயல்படும் அரசு அலுவலகங்களில் லஞ்ச லாவண்யம் போன்றவைகளால் பொதுமக்கள் புதிய வீடு மற்றும் மனைகள் வாங்குவதில் தொடர்ந்து சிக்கல்கள் நீடித்து வருகிறது. லஞ்சம் கொடுத்தால் மட்டுமே புதிய குடியிருப்புகளுக்கு அனுமதி என்ற வகையில் விளம்பர திமுக அரசின் செயல்பாடு இருந்து வருகிறது. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஓய்வு பெற்ற தலைமை செயலாளர் தலைமையில் செயல்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையமானது மைய அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட சட்டப்பூர்வமான அமைப்பு என்றாலும் அதன் செயல்பாடுகள் அனைத்தும் தமிழ்நாடு அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ்தான் இயங்குகின்றது. தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் துவங்கப்பட்டதன் நோக்கம் ரியல் எஸ்டேட் துறையில் வாங்குவோர் மற்றும் விற்பவர்களை பாதுகாப்பது, முதலீட்டாளர்களுக்கு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்ய உதவி செய்து அதன் வளர்ச்சியை ஊக்குவிப்பதாகும். ஆனால் சமீப காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்ட பல கடுமையான திட்டங்களால் பெருமளவில் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் வணிகம் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறது. புதிய வீட்டுமனை பிரிவில் அமையும் மின் கம்பிகளையும் தளவாடங்களையும் மாற்றம் செய்வதற்கான கட்டணத்தை சம்பந்தப்பட்ட துறைக்கு விண்ணப்பதாரர்கள் செலுத்தி அதற்கான ஒப்புகை சீட்டை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் வழங்குமுறை ஆணையம் காலம் தாழ்த்தாமல் பொதுமக்களின் மனை பிரிவு மற்றும் குடியிருப்பு திட்டங்களை பதிவு செய்து உத்தரவு வழங்கிட வேண்டுமென புதிய வீட்டுமனை மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டும் உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய வீட்டுமனை பிரிவு மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான திட்டங்களை சம்பந்தப்பட்ட சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் என்று சொல்லக்கூடிய சிஎம்டிஏவிலும், அதேபோன்று சிஎம்டிஏவை தவிர்த்து பிற பகுதிகளில் டிடிசிபி என்று சொல்லக்கூடிய Directorate of Town and Country Planning நகர் ஊரமைப்பு இயக்குநரகத்திலும் கொள்கை அளவிலான ஒப்புதலும் தொழில்நுட்ப அனுமதியும் முதலில் பெறுவார்கள். பிறகு சம்பந்தப்பட்ட உள்ளாட்சிகளிலே மாநகராட்சி பகுதிகளில் மாநகராட்சிகளிலும், நகராட்சி பகுதிகளில் நகராட்சிகளிலும் பேரூராட்சி பகுதிகளில் பேரூராட்சி அலுவலகங்களிலும், ஊராட்சி பகுதிகளிலே அந்த ஊராட்சி அலுவலகங்களிலும் இறுதி ஒப்புதல் பெறுவது வழக்கம். சமீபமாக வந்திருக்கிற இந்த புதிய நிர்வாகம் என்ன செய்யுதுன்னா, நீங்கள் ஒரு வீட்டுமனை பிரிவு இருக்குது, நீங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழகம் முழுவதும் வந்து பல இடங்களில் இந்த மின்சார வாரியம் வந்து நிலங்களில் தான் மின் இணைப்புகளை கொண்டு போயிருக்கும், கம்பங்களை நட்டு இருக்கும், அங்கே தான் தளவாடங்கள் அந்த மின் கம்பிகள்லாம் செல்லும். ஸோ அதில் வீட்டுமனை பிரிவு அமைக்கும் பொழுது நம்ம நிபந்தனைகளோடு அந்த குறிப்பிட்டு அதை வந்து வீட்டுமனை பிரிவுக்கு அனுமதி கொடுப்பார்கள். இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் வந்து இந்த கம்பத்தை அந்த இதெல்லாம் மாற்றிட்டு ரீரூட் பண்ணிட்டு வந்தால் தான் நான் பதிவு செய்வேன்னு சொல்லுது. ஆனால் தமிழக அரசினுடைய மின்சாரத்துறை வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கம்பத்தை மாற்றம் செய்வதற்கோ அல்லது டெலிஃபோன் கம்பம், உயர் மின் அழுத்த கம்பங்கள், அது அல்லது தாழ்வு மின் அழுத்த கம்பங்கள், இதெல்லாம் வந்து மாற்றம் செய்வதற்கு குறைந்தபட்சம் ஓராண்டுகளையும்.
ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தின் சட்டப்படி திட்டங்களை பதிவு செய்வதற்கு விண்ணப்பித்து உத்தரவு பெறாமலும் பதிவு செய்யாமலும் விற்கப்படும் வீடு மனைகளுக்கு தலா 3000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என சட்ட திருத்தம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியுள்ளது மிகுந்த வேதனைக்குரியது என்றும் கூறியுள்ளனர்.
ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நீங்கள் வந்து வாடிக்கையாளருக்கு முன்பதிவு செய்துவிட்டு 3 மாத காலமோ 6 மாத காலமோ நம்ம அக்ரிமெண்ட் போடுறோம், ஒப்பந்தம். அந்த ஒப்பந்த அடிப்படையில் ஒப்பந்த காலத்திற்குள்ளே நீங்கள் பதிவு செய்து கொடுக்கலன்னா அந்த திட்டத்திலிருந்து 5 to 10% penalty தண்டம் விதிக்கிறது. குறித்த காலத்துக்குள்ளே அவங்க வந்து அந்த திட்டத்தை பதிவு செய்து கொடுக்கவில்லை ஒப்பந்தப்படி என்று சொன்னால் அவர்களை வந்து தகுதியற்றவர்களாக அது கருதி வெளியிடுகிறது. ஆனால் நீங்கள் பதிவு செய்துவிட்டு 6 மாதமாக நாங்கள் கிடப்பிலே அந்த கோப்புகள் எல்லாம் நிலுவையிலே போடப்பட்டு நாங்கள் உத்தரவு பெற முடியாமல் இருக்கிறோமே, எங்களை இப்படி டிஃபால்ட்டாக பிளாக் லிஸ்ட்டில் போடக்கூடிய ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் இதற்கு பொறுப்பேற்குமா அல்லது எங்களுக்கு விலக்களிக்குமா? நாங்கள் வாங்கிய முதலீட்டுக்கு வட்டி கட்டுமா? முடங்கி கிடக்கிற பொருளாதாரத்துக்கு பதில் சொல்லுமா? என்ன சொல்ல போகிறது இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம்?
தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தால் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் முடங்கியுள்ளதாகவும் உடனடியாக இதுபோன்ற பிரச்சினைகளை ரத்து செய்து நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே புதிய மனை மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குபவர்களின் கனவு நனவாகும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்துடன் செய்தியாளர் ராம்குமார்.